வணக்கம், இது உங்க Tamil Trends. முன்பே செத்து பிழைத்த ரோபோ சங்கர், பட்ட பின்பு புத்தி தெளிந்தும் மாய்ந்து போன பெருந்துயரம். எல்லா கெட்ட பழக்கங்களையும் தற்பொழுது அறவே விட்டுவிட்டு நல்ல உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றி முறையான உடற்பயிற்சி, நல்ல நண்பர்கள் என் அருகில் வைத்துக்கொண்டு என் உடம்பை தேற்றி இருக்கிறேன் என்று கூறியிருந்தார். மஞ்சக்காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ரோபோ சங்கர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். நகைச்சுவை நடிகர் மற்றும் மிமிக்ரி கலைஞர் ரோபோ சங்கர் உடல்நலக்குறைவு காரணமாக பெருங்குடி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று இரவு 8:30 மணிக்கு உயிரிழந்தார். விஜய் தொலைக்காட்சியில் பல காமெடி நிகழ்ச்சியில் ரசிகர்களை வயிறு வலிக்க சிரிக்க வைத்து ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர் ரோபோ சங்கர். சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமாகி காமெடி நட்சத்திரமாக உயர்ந்தவர். விஜய், அஜித், சூர்யா, தனுஷ் என பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து பல வெற்றி படங்களில் நடித்துள்ளார் ரோபோ சங்கர். ரோபோ சங்கர் கமலஹாசனின் தீவிர ரசிகரும் ஆவார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ரோபோ சங்கர் 5 மாத காலமாக உடல்நலக் குறைவால் ரொம்பவே அவதிப்பட்டு வந்தார். இதனால் இவருடைய தோற்றம் சற்று மாறுபட்ட நிலையில் இருந்ததால் பல சர்ச்சைகளில் இவருடைய பெயர் அடிபட்டு வந்தது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ரோபோ சங்கர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு எடை குறைந்து மெலிதாக காணப்பட்டார். மஞ்ச காமாலை ஏற்பட்டு அவர் படுத்த படுக்கையாக ஆகிவிட்டார். மீண்டும் அவர் பிழைப்பதே கஷ்டம் என அனைவரும் பேசிய நிலையில் அதிலிருந்து மீண்டு வந்து தனது மகள் இந்திரஜாவின் திருமணத்தை அனைவரும் பார்த்து வியந்து போகும் அளவிற்கு அம்பானி வீட்டு கல்யாணம் போல நடத்தினார். ரோபோ சங்கர் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்த நிலையில் தான் பட்ட கஷ்டம் மற்றவர்கள் யாரும் படக்கூடாது என்ற எண்ணத்தில் மீடியா முன்பு எல்லா உண்மையும் போட்டு உடைத்தார். எந்த ஒரு விஷயமும் தனக்கு வந்தால்தான் காய்ச்சலும் தலைவலியும் தெரியும் என்பது போல பட்ட பின்புதான் இவருக்கு புத்தி தெரிந்திருக்கிறது. போதை என்பது தவறான ஒரு பாதை. அதற்கு முன் உதாரணமாக உங்கள் அனைவரது முன்னாடியும் நான் அவஸ்தைப்பட்டு அதிலிருந்து தற்பொழுது மீண்டு வந்திருக்கின்றேன். சமீபத்தில் அனைவரும் என்னை பற்றியான விஷயங்களை யூடியூப் மூலமாக தெரிந்திருப்பீர்கள். எனக்கு மஞ்ச காமாலை வந்ததால் படாத பாடுபட்டிருக்கின்றேன். அதற்கு காரணம் சின்ன சின்ன கெட்ட பழக்கங்கள் என்னிடம் இருந்ததால் இந்த நிலைமையை நான் அனுபவித்து இருக்கிறேன். 6 மாதமாக சாவின் விளிம்பு வரை சென்று அதனுடைய கஷ்டங்களை எல்லாம் எப்படி இருக்கும் என்று பார்த்திருக்கிறேன். அதனால் எல்லா கெட்ட பழக்கங்களையும் தற்பொழுது அறவே விட்டுவிட்டு நல்ல உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றி முறையான உடற்பயிற்சி மற்றும் நல்ல நண்பர்களை என் அருகில் வைத்து கொண்டு என் உடம்பை தேற்றி இருக்கிறேன். அத்துடன் எப்பொழுதும் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருங்கள், வாழ்க்கை நல்லபடியாக அமையும். தனக்கு பின் ஒரு குடும்பம், நம்மை நம்பி இருக்கிறது என்று நினைத்தால் இந்த போதை பழக்கத்தில் இருந்து ஈஸியாக வெளியே வந்துவிடலாம். அதனால் தயவு செய்து கெட்ட பழக்கத்திற்கு ஆளாக வேண்டாம். என்னுடைய நிலைமையை பார்த்த பின்பாவது எல்லோரும் நல்வழியை பின்பற்றுங்கள் என்று அறிவுரை கொடுத்திருந்தார். மீண்டும் வந்து திரைப்படங்களிலும் சின்ன திரைகளிலும் நடித்து வந்தார். சென்னையில் படப்பிடிப்பில் இருந்தபொழுது ரோபோ சங்கருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு படப்பிடிப்பின் பொழுது அவர் மயக்கமடைந்துள்ளார். இதனால் பதறிப்போன சக நடிகர்கள் அவரை மீட்டு துரைப்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். நீர் சத்து குறைவு மற்றும் குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக ரோபோ சங்கருக்கு மயக்கம் ஏற்பட்டதாக தகவல் வெளியானது. அவருக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் பலன் அளிக்காததால் மரணம் அடைந்துள்ளார். மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.